ஏதாவது சிக்கல
சிக்கல்லாம் ஒன்றும் இல்லை. உங்கள் பேருங்கம்மா?
மாரியாத்தா.
மாரியாத்தா, நல்ல பேராக இருக்கே.
இளநிக்கார மாரியாத்தா.
இளநிக்காரமா மாரியாத்தா. உங்கள் பேர்லாம் இப்போ உள்ள பசங்களுக்குலாம் யாரும் வைக்க மாட்றாங்களே.
இல்லைங்க, என் மகன் தேவஸ்தானத்தில் நாயன விடுறான்.
ஓ, உள்ளே இருக்காங்களா? ஓ, சரி சரி. இளநீ வியாபாரம் பார்க்குறீங்களாம்மா?
20 ரூபாய்க்கா?
என்ன பண்ணுறீங்க? இளநீ குடிக்கிறீங்களா? இளநீ வேணுமா பாப்பா? இளநீ வேணுமா? வாங்கி தரவா? வாங்க. இங்கே வாங்க, வாங்கி தரவா. ஏய் பாப்பா, அக்கா, அந்த பசங்களுக்கு ஒரு 2 இளநீ வெட்டி கொடுங்க. ஒரு 30 ரூபா இளநீல. பாப்பா, உங்கள் பேர் என்ன? ரோஷினியா? உங்கள் பாப்பா பேர்?
நல்லா ஒரு ஆந்திராக்காரன்.
அந்த குட்டி பாப்பா கூப்பிடு, கூட்டு வா.
இந்தா, ஏ தங்கா புடி.
இங்கே வந்து நல்லா தமிழும் கற்றுக்கிட்டீங்கன்னா.
தமிழ் பேசுவியா?
தமிழ் அதான் தமிழ்.
தமிழ் பேசுவியா நல்லா?
அவங்க ஆளுங்கெல்லாம் நல்லா பேசுவேன், நம்மளுக்கு தான் சரிக்கா பேசுவாங்க.
அக்கா தரேங்க. ஏய், உங்கள் பேர் என்ன? உங்கள் பேர் என்ன?
அவனுக்கு சொல்ல தெரியாது, விளையாடுவாங்க நல்லா வேற.
ஏய், பாப்பாக்கு ஒன்று கொடு பாப்பா, பாப்பாக்கு ஒன்று கொடு, அவ குடிக்கட்டும், உறிஞ்சு கொடு. இந்தாங்கக்கா.
இன்னும் நீங்கள் சாப்பிடவே இல்லை, அதில் 60 ரூபா செலவு பண்ணியாச்சு. சரி விடு, நம்மளுக்கு நல்லதாத்தே நடக்கும். எப்போ அஞ்சு இல்லையா?
இந்தாங்க, வச்சுக்கோங்க. ம்.